அனைத்து விதமான வெற்றிகளையும் பெறக்கூடிய தன்மை வந்து செவ்வாய் நன்றாக இருக்குதுன்னு வச்சுங்க ஒருவருடைய ஜாதகத்தில், அந்த ஜாதகர் வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஜாதகராக காணப்படுவார். அதுவே செவ்வாய் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டாவது தொடர்பு, அவர் ஏறிய கால் அதிபதி அவர் வந்து கெட்டு போயிருந்தார்னு வச்சுங்க, நீசம் பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டோடு ராகு கேதுக்களோடு தொடர்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அது அந்த சமாளிக்கிறதே அவருடைய வாழ்க்கையாகவே போயிடும், போராட்டமான வாழ்க்கையாகவே இருக்கும். செவ்வாய் ஆட்சி உச்சம் நட்பு கேந்திரங்களில் இருந்து அவர் நின்ற கால அதிபதி. இப்போ ஒரு செவ்வாய் ஒரு திருவோணத்தில் நிற்கிது, திருவோண அதிபதி சந்திரன் உச்சம் பெறாரு, அவர் ஒரு நட்சத்திரத்தில் நிற்பார்ல, அந்த அதிபதி உச்சம் பெற்றால் அவர் தாங்க வாழ்க்கையிலேயே வாழக்கூடிய அனுபவி அனுபவிக்கக்கூடிய ஜாதகராக காணப்படுவார். அதனால தான் செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருக்கப்பட வேண்டும்ன்றது வந்து முக்கிய கருத்து.